Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிசம்பருடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 9வது மாதமான மார்கழியுடைய 4ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மார்கழி மாதத்தில் வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை. ஆக்சுவலி மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே அதிக சிறப்புடையது. மார்கழியில் வரக்கூடிய எல்லா நாட்களுக்குமே தெய்வீக வழிபாடு செய்யணும் என்பது சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் மார்கழி வரக்கூடிய முதல் வியாழக்கிழமை நாளை நாள். நாளைய இந்த வியாழக்கிழமையில பணவரவு அதிகரிக்க செய்ய வேண்டிய ஒரு பரிகாரத்தை தான் ஷேர் பண்ண போகிறேன். பணம் தான் எல்லாமே, பணம் தான் உலகமே. நாம் என்னதான் பணம் இல்லைன்னு நம்ம உலகம் இல்லைன்னு சொன்னாலும் பணம் மட்டுமே நமக்கு உலகங்கிறது தெரியும். ஏன்னா பணத்தை வைத்து தான் எல்லாமே நம்மளால் வாங்க முடியும். பணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒருவருடைய வாழ்க்கையில் இருந்துட்டாவே பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். பணவரவை அதிகரிக்கிறதுக்கு வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்தால் நல்லது என்று சொல்லப்படுது. வியாழக்கிழமை நாளை நாள் அப்படி என்ன பரிகாரம் செய்யணும், அதை செய்கிறதுனால பணவரவு எப்படி அதிகரிக்கும் அப்படிங்கிற சூட்சம ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கண்டிப்பாக வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு போகிற போக்கில் பணவரவு அதிகரிக்க இந்த ஒரு சின்ன விஷயத்தை செய்துட்டு உங்கள் வேலையை பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன விஷயங்கள் பெரிய தூண்டுதலாக மாறி பணவரவை அதிகரிக்க செய்யும். சாமானிய மக்கள்ல இருந்து பணக்காரர் வரைக்கும் செய்யக்கூடிய பரிகாரம் இந்த பரிகாரம். யார் இந்த பரிகாரம் நாளை நாள் செய்தாலும் நிச்சயமாக பலிக்கும். வாங்க பரிகாரம் என்ன, எப்படி செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக நீரின்றி அமையாத உலகு என்று கூறுவாங்க. எந்த அளவிற்கு நீரில்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாதோ அதைவிட ஒரு மடங்கு அளவிற்கு பணம் இல்லாமல் இந்த உலகத்தில் இருப்பவர்களால் வாழ முடியாது. அதுதான் உண்மை. ஒரு சிலர் சொல்வார்கள், பழம் தண்ணீர் போல கரைந்து கொண்டே இருக்கிறது, கையில் தங்கவே மாட்டிக்கிறது, இப்படியெல்லாம் சொல்லியிருப்பாங்க. இப்படி சொல்லியிருப்பவங்க நாமளே வீடியோ பார்க்குறவங்க கூட இருப்போம். இப்படி ஏற்படக்கூடிய வீண் விரயம் குறைவதற்கு, பணவரவு அதிகரிப்பதற்கு நாளைய வியாழக்கிழமைன்று செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த எளிமையான பரிகாரத்தை அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. கண்டிப்பாக பண வீண் விரயம் ஆகிறது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஏன்னா நாளை வியாழக்கிழமை ரொம்பவே சிறப்பான நாள். மார்கழி மாதத்துடைய முதல் குரு வியாழக்கிழமை. வியாழக்கிழமை அப்படிங்கிறது குரு பகவானுக்குரிய கிழமையாக போற்றப்படுது. குரு பகவான் என்பவர் அனைத்து தேவர்களுக்கும் குருவாக கருதப்படுறாரு. தேவர்கள் அப்படின்னு சொல்லும்போது தேவர்களுடைய இனிய விடியற்காலை பொழுதாக வருவது மார்கழி மாதம். அந்த மார்கழி மாதத்தில் குரு பகவானுக்கு உரிய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைய வியாழக்கிழமை. இது தேவர்களுக்கு ரொம்ப உரிய நாளாக சொல்லப்படுது. அதனால தான் நாளை நாள் பார்த்து இந்த பரிகாரம் செய்யுங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும் என்பதை சொல்கிறேன். மேலும் குரு பகவானுடைய அருள் இருந்தாதான் உங்களால் மங்களகரமான வாழ்க்கையை வாழ முடியும். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. குரு பகவானுடைய அருள் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் ஜெயிக்கவே முடியும். இல்லைனா கண்டிப்பாக ஜெயிக்க முடியாது. தங்கத்தை அதிக அளவில் சேர்த்து வைத்து கொள்வதற்கும் குரு பகவான் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும். குரு பார்க்க கோடி நன்மை என்று ஒரு பழமொழி கூறுவாங்க அல்லவா? இதற்கு காரணம் என்னன்னா, குருவுடைய பார்வை நமக்கு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு கோடான கோடி நன்மை கிடைக்கும். அது பண ரீதியாகவும் இருக்கலாம், மன ரீதியாகவும் இருக்கலாம். இப்படி குரு பகவானுடைய அருள் பெறுவதற்கு தான் நாளைய நாள் வந்து இந்த பரிகாரம் செய்யணும் என்பதை சொல்கிறேன். ஆக்சுவலி வியாழக்கிழமை என்பது குரு பகவான், குபேர பகவான், தேவர்கள் இவங்களுக்கு உரிய கிழமையாக சொல்லப்படுது. குபேர பகவானை பற்றி கூற வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அனைத்து விதமான செல்வ செழிப்பிற்கும் அதிபதியாக திகழக்கூடியவர் இவர்தான் அப்படிங்கிறது அனைவருக்குமே தெரியும். ஸோ அதனால் நாளைய மார்கழியுடைய முதல் வியாழக்கிழமை மிகவும் விசேஷமாக கருதப்படுகிறது. இப்படிப்பட்ட வியாழக்கிழமையில செய்யக்கூடிய ஒரு எளிமையான பணவசிய தாந்திரிக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ நேரம் நான் இந்த பரிகாரத்துக்கான முக்கியத்துவத்தை சொன்னேன், சிறப்பை வந்து சொன்னேன். இப்போ தான் பரிகாரத்தை சொல்ல போகிறேன். இப்போ தான் பரிகாரத்தை நோட் பண்ணுங்கள், ஃபுல்லாக பாருங்கள். பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சு பண்ணி பயன்பெறுங்க. இந்த பரிகாரத்திற்கு வியாழக்கிழமை நாளை நாள் குரு ஹோரையை சூஸ் பண்ணும். குரு ஹோரை நாளை நாள் எப்போ வரும்னா மாலை 5 மணியிலிருந்து 8 மணி இருக்கக்கூடிய நேரம்தான். அந்த நேரம் குருஹோரைன்னு சொல்லலாம், குபேர நேரம்னு சொல்லலாம். அந்த நேரத்தில் இந்த பரிகாரம் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த நேரத்தில் நாளை நாள் பரிகாரம் செய்ய முடியாது என்று நினைக்கிறவங்க வியாழக்கிழமையில எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்க. அதில் எந்த தவறும் கிடையாது. முடிஞ்ச அளவு இந்த நேரத்தில் செய்ய பாருங்க.
எனக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவங்க மட்டும் எந்த நேரம் வேணாலும் நாளை நாள் சூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு மாலை 5 மணிலேருந்து 8 மணிக்குள் இருக்கக்கூடிய நேரத்திலேயே நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்கிறது சிறப்பு. அந்த நேரம் என்னால் முடியலன்னு சொல்கிறவங்க மட்டும் வேறு எந்த நேரம் வேண்டுமானாலும் பயன்படுத்தி கொள்ளுங்க. இதற்கு நமக்கு தேவைப்படுவது ஒரு பூ, 2 ஊதுபத்தி, அவ்வளவுதான். முதல்ல குபேர பகவானுக்கு உரிய திசையாக கருதப்படுவது வடக்கு திசை. அதிலும் குறிப்பாக கூறுவது வடகிழக்கு திசை. இந்த வடகிழக்கு திசை என்பது எந்த அளவிற்கு சிறப்பாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு வீட்டில் பணவரவும் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த மூலையில் கனமான பொருட்கள் வைக்கக்கூடாது என்றும், அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்றும், அந்த இடத்துல தெய்வீக மனம் கமல வேண்டும் என்றும் பெரியவங்க வந்து வீட்டில் வந்து கூறுவாங்க. அந்த இடம்தான் ரொம்பவே வந்து ஒரு பவர்ஃபுல்லான இடம். அதனால் இந்த பரிகாரத்தை நம்ம அந்த இடத்துல செய்யறது ரொம்ப நல்லது. அந்த இடத்துல ஒரு சுத்தமான டம்ளாரை எடுத்துக்கொள்ளுங்க. அது நிறைய சுத்தமான தண்ணீரை வந்து பிடிக்க வேண்டும். பிறகு அதில் சிறிதளவு மஞ்சத்தூளை வந்து சேர்த்து கொள்ளுங்க. அடுத்ததாக அதற்குள் குபேரனுக்குரிய 5 ரூபாயை வந்து போட்டுருங்க. அதற்கு மேல் ஏதாவது ஒரு பூவை வந்து வைங்க. இந்த பூ அந்த பூலாம் சொல்லலை, எந்த பூ கிடைக்குதோ அந்த பூவை வந்து வைத்திருங்க. இந்த டம்ளரை அப்படியே எடுத்துக்கொண்டு போய் வடகிழக்கு மூலையிலேயே வைத்து விடுங்க. இல்லை நீங்கள் இதெல்லாம் செய்கிறத வடகிழக்கு மூலையிலேயே உட்காந்து செய்து வடகிழக்கு மூலையிலேயே டம்ளரை வைத்து விடுங்க. பிறகு அதற்கு பக்கத்திலேயே 2 ஊதுபத்திகளை பொறுத்து வைத்திருங்க. இந்த ஊதுபத்திகள் மிகவும் மனம் மிகுந்ததாக இருக்க வேண்டும். சாதாரணமாக ஊதுபத்தியை பயன்படுத்துவதற்கு பதிலாக நல்லா அன்னாச்சி பழவாசனை வரக்கூடிய ஊதுபத்தி அல்லது சந்தன ஊதுபத்தியை பயன்படுத்துவது இந்த பரிகாரத்துக்கு மிகவும் சிறப்பு. இரண்டும் இல்லை என்று நினைப்பவங்க சாதாரண ஊதுபத்தியில் சந்தன துகள்களை மேலாக தடவி பிறகு பொருத்தி நீ வைத்தீங்கன்னாவே நல்லா வாசம் வரும். இப்படி வடகிழக்கு மூலையில் வாசனை மிகுந்த ஊதுபத்திகளை பொருத்தி வைப்பதன் மூலம் உங்களுக்கு பணவரவு என்பது அதிகரிக்கும். இந்த தண்ணீரானது அந்த நாள் முழுக்க அப்படியே இருக்கட்டும். மறுநாள் காலையில் எழுந்து இந்த தண்ணீரை எடுத்து துளசி செடியிலோ இல்லை வேறு ஏதாவது செடியிலோ ஊற்றி விடுங்க. இதில் இருக்கக்கூடிய 5 ரூபாய் நாணயத்தை மட்டும் எடுத்து உபயோகப்படுத்தி கொள்ளுங்க. இப்படி நாளைய மார்கழியுடைய முதல் வியாழக்கிழமை இந்த பரிகாரம் செய்து வருவதன் மூலம் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். வீண் விரயமானது ஏற்படாது. செல்வ செழிப்போடு நலமோடு வாழக்கூடிய வாழ்க்கை உங்களுக்கு அமையும். மிகவும் எளிமையான இந்த தாந்திரிக பரிகாரத்தை முழு நம்பிக்கையோடு செய்பவர்களுக்கு பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி வருமானம் அதிகரிக்கும். வீண் விரயமும் வந்து குறையும். ஸோ நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுங்க.
நீங்கள் நம்பிக்கையோடு செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் நம்பிக்கையோடு செய்து பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை வியாழக்கிழமை என்ன மாதிரியான பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை செய்து இந்த பரிகாரத்தின் மூலிமா பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதுவும் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸ்களுமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக இன்னொரு ஆன்மீக தகவல்களோடு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.